ஊர்ல எல்லாருமே பிளாக் அண்ட் ஒயிட்டா மட்டும் தான் இருக்காங்க. ஆனா இந்த லேடி மட்டும் ஒரு நாள் கலரா மாறிடுறாங்க. சோ வெளியில போறதுக்கே பயத்தோட இருக்காங்க. இத பார்த்ததும் அவங்க பையன் டேவிட் இவங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்ல மேக்கப் போட்டு வர்றான். பார்த்தா ஒரு இடம் கூட கலரே தெரியாத மாதிரி மாத்திடுறான். ஆனா அடுத்த கொஞ்ச நாள்ல அந்த ஊர்ல இருக்கிற நிறைய பேரும் கலரா மாற ஆரம்பிச்சிடுறாங்க. இத பார்த்ததும் பிளாக் அண்ட் ஒயிட் ஆளுங்க கலர் ஆளுங்களை ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க. கலரா இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு உடைக்கிறாங்க. எந்த கடைக்குள்ளையுமே கலர் ஆளுங்க வரக்கூடாதுன்னு போர்டு வச்சிடுறாங்க. ஆக்சுவலா இது ஒரு black and white T V show. So இங்க இருக்கிற எல்லாருமே black and white period life ஸ்டைல தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் டேவிடும் அவங்க தங்கச்சியும் ஒரு மேஜிக் ரிமோட்டால இந்த டிவி ஷோக்குள்ள மாட்டிக்கிறாங்க. அவங்க உள்ள வந்ததும் இங்க இருக்கிற எல்லாரோட லைஃப் ஸ்டைலுமே மாத்துறாங்க. அப்படி மாறினவங்க மட்டும்தான் கலராவே மாறி இருக்காங்க. சோ இவங்க செய்யறது தப்புன்னு சொல்லி பிளாக் அண்ட் ஒயிட் ஆளுங்க இந்த கலர் ஆளுங்களை ஒதுக்க பாக்குறாங்க. ஆனா டேவிட் இதுதான் ஃபியூச்சர், இது யாராலையும் மாத்த முடியாதுன்னு சொல்லி புரிய வைக்கிறான். அது புரிஞ்சதும் மீதி ஆளுங்களும் கலரா மாறிடுறாங்க. ஆனா மேயர் மட்டும் ஈகோவோட மாற மாட்டேன்னு கத்துறாரு. பார்த்தா ஆல்ரெடி அவருமே கலரா தான் மாறி இருக்காரு. அதுல இருந்து அந்த டிவி ஷோ ஃபுல்லாவே கலரா மாறிடுது. சோ எல்லாருமே கலர் டிவிக்கு மாறிடுறாங்க.